ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் தொள்ளாயிரத்தி பத்து, போதனை நாள் இருபத்தெட்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. நினைப்பு, பேச்சு முதலிய கான்சியஸ் செயல்களை கவனிப்போன் ஒருவன் சாட்சி அகங்காரிக்கு எனக்கு அந்நியமாக இருக்கிறான் என்று குருமுகமாக நன்கு கிரகித்தால் மதம் ரிலிஜன் ஆரம்பித்து விட்டது. அவன் மோட்ச வாசலுக்கு பக்கம் வந்தவனாகின்றான். தீயவை அவனை விட்டு நீங்குகிறது. நாள்பட செய்வோனாகிய அகங்காரி நானல்லன் செய்வோனாகிய அகங்காரி நானல்லன் என்ற அனுபூதி வந்துவிடும். அதுவே துக்க நிவர்த்தி. துக்க நிவர்த்திக்கு பிறகு ஜீவனை பற்றியோ கடவுளை பற்றியோ பிரம்மத்தை பற்றியோ கவலை எதற்கு? அது உள்ளபடி இயல்பாகவே இருக்கிறபடி இருக்கும். எப்படி இருந்தால் என்ன? துவைதமோ அத்வைதமோ என்னமோ ஆகட்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.